ஹாய்,
யார் நீங்க?
இது பெருமாள் வீடு தானே?
இல்ல.
ஆ, அட்ரஸ் கரெக்டாக தானே இருக்கு. ம் ம்
நிம்மதியா டிவி பார்க்க விட மாட்டேங்கிறான். ஏய் மச்சி வந்துட்டியா? ஆமா, ஏன் இவ்வளவு லேட்டு?
ஏர்போர்ட்டுக்கு வண்டி அனுப்புன மாதிரி பேசுற. உங்கள் அட்ரஸை கண்டுபிடிக்க நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ஏன்டா இவ்வளவு கஷ்டப்பட்ட? கூகுள் மேப்ல பெருமாள் வீடு எதுன்னு கேட்டிருந்தா நேரா இங்க கொண்டு வந்து விட்டுருக்க போகுது.
ஆ
அந்த விஷயம் உனக்கு யூஸ் பண்ண தெரியாத சில்லி பாய்.
ஏண்டா டேய், என்ன பார்த்து காப்பி அடிச்சுட்டு எனக்கே அட்வைஸ் பண்ணுறியா நீ? அடிங்.
நோ கலரிங். உள்ள போலாமா?
ம் போட, இந்த பயம் இருக்கணும்.
ரைட் லெக் ஃபர்ஸ்ட்.
ம்
என்ன தாஜ்மஹாலை சுத்தி பாக்குற மாதிரி பாக்குறான்?
ம்
என்ன நண்பா, வீடு சூப்பரா?
ம் வீடு சூப்பராக இருக்குடா.
ம் ம்
சரி, யாரா அந்த பொண்ணு? இது பெருமா வீடான்னு கேட்ட உடனே டக்குனு கவசாச்சாடா.
கோவமா சாத்தினாலா இல்ல கொலவெறியில சாத்தினாலா?
போமாட்டா.
You are very lucky person. இது வரைக்கும் 32 பேரோட மூக்க உடைச்சிருக்கா.
ஏண்டா?
இது அவங்க அப்பா கட்டின வீடா. பெருமாள் வீடுன்னு என் பேர் சொல்லிட்டு யாராவது வந்தாங்கன்னா முடிஞ்சுது. இரு, வீட்டுல இருக்கிற எல்லா கேரக்டரையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடுறேன்.
கூப்பிடு.
அக்கா, வித்யா, வினிதா, யாரு வந்திருக்கா பாருங்க.
ம்
அக்கா நான் சொல்லல.
சொல்லலையே.
ஜோ, நேத்து சாப்பிடும்போது சொன்னேனே, ஹைதராபாத்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், இங்க வர போறான்.
ம். ஆ ஆ ஆ ஆ. ஓ, அந்த தம்பியா? வாங்க தம்பி, உங்களை பத்தி இவன் நிறைய சொல்லியிருக்கான்.
ஆ
நிறைவா சொல்லியிருக்கேன்டா.
ஆ உங்களை பற்றியும் நிறைய சொல்லியிருக்கான்.
இவனை பத்தி உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், உங்களை பத்தி இவன்கிட்ட சொல்லியிருக்கேன், என்னை பத்தி சொல்றதுக்கு தான் யாருமே இல்லை.
சொல்றதுக்கும் ஒன்றும் இல்லை, பாக்குறதுக்கும் ஒரு இலவும் இல்லை.
இப்ப தெரியுதா எங்க மாமா ஏன் சீக்கிரம் மண்டையை போட்டாருன்னு?
ம்
இவ பேச்சை கேட்டே மூச்சை விட்டுருக்காரு.
ம் ம்.
இது எங்க அக்காக்கு ரெண்டாவதா பிறந்த மண்டு, 9வது படிச்சிட்டு இருக்கா.
ம்
இன்னும் எவ்வளவு வருஷம் படிப்பான்னு தெரியல.
நானாச்சும் பரவாயில்ல, நீ பால்வாடியிலே ஃபெயிலே.
ஆமா ஆமா.
No colouring. இது எங்க அக்காவோட மொத பொண்ணு, பேரு வினிதா.
ம்.
ம்
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சிட்டு இருக்கா. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எல்லாம் நிறைஞ்சவ.
ம்
வினிதாங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி படிப்புலையும் சூப்பர், அழகுலையும் சூப்பர்.
ம் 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 ம்
டேய், என்ன வள வளன்னு பேசிட்டு இருக்க? வந்த டயர்ட்ல இருப்பாரு, அவரை கொஞ்சம் தூங்க விடு.
அக்கா, 3 நாளைக்கு தங்குறது திங்கிறது எல்லாம் இங்கதான்.
ம் ம் ம்.
கொஞ்சம் அதிகமாவே வெடிச்சு கொட்டிடுக்க. ஏய், சாயந்தரம் வரும்போது வாசும் சரவணனும் ஒன்னா
போங்கடி, போய் படிங்க.
மறுபடியும் படிக்கிறதா?
படிச்சாங்களே, ரெண்டு பேரையும் கூட்டு வரேன். மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டு பேரையும் கலந்து பேசுவோம்.
ஆ ஓகே.
டேய், விஎஸ்ஓபியாடா, ராவ அடிச்சிடாத, தொண்டையெல்லாம் எரியும்.
டேய், உங்க அக்காவும் தண்ணி அடிப்பாங்களா?
அது அவங்க கணவனை பிரிஞ்சு சோகத்துல இருக்கிறதுனால எப்பவுமே அடிப்பாங்க.
இப்போ அது தண்ணி அடிப்பாங்களா? நல்ல குடும்பம்.
போலாமா?
என்னடி யோசிச்சுட்டு இருக்க?
வினிதா விக்டர் நல்லா இருக்குல்ல?
நல்லாவே இல்லை.
போடி, நல்லா தான் இருக்கு.
ஏய் அவனுக்கு,
ஏய் அவருக்கு.
சாரி அவருக்கு கல்யாணம் ஆகலன்னு தெரியும். ஆனா அவர் கேரக்டர் எப்படி உங்களுக்கு தெரியுமா?
ம், எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
ஒரு ஐடியா.
என்னடி?
இப்படி படுடி,
ஏண்டி?
அந்த கல்யாணம் நீட்டு.
ம், ஏய் என்னடி பண்ற?
ஏய் நான் சொல்றபடி செய். அவர் இந்த நிலைமையில உன்னை பார்த்து தப்பா நடந்துக்கினாருன்னா அவர் கெட்டவர்டி, இல்லைன்னா நல்லவர்.
ம் ம்
இதுலேருந்தே கண்டுபிடிச்சிடலாம் அவர் நல்லவரா கெட்டவரான்ட்டு.
ம்
அவர் எதனா பண்ணாருன்னா கத்தி தொலை, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காத.
சரி சரி, அவர் எதாவது பண்ணாருன்னா நான் கூப்பிடுறேன், நீ போய் தொலை, சீக்கிரம் போடி.
ம்
ம் ம்
வினிதா, வினிதா, வினிதா,
ஓகேவா?
சூப்பர்.
அப்படியே கோழி கழுத்தை திருகிற மாதிரி சரக்குன்னு திருப்பு.
டேய், யாரா இவன்?
இந்த பார்ட்டியோட ஸ்பான்சரே சார் தான்.
இவர் எதுக்கு பாடி தர்றாரு?
சொல்றேன், ஃபர்ஸ்ட் இவரை பத்தி இன்ட்ரோடியூஸ் பண்றேன்.
ஆஹா.
சார் பேரு முரளி.
ம்
இந்த ஏரியா பெரும் புள்ளியோட பையன்.
ம். ஹாய்.
மாமா சைடிஷ் ஏதாவது வேணுமா?
ஆமாம் சார்.
இல்லடா கண்ணு, தேவையானதெல்லாம் இருக்கு, நீங்க போய் தூங்குங்க.
சரி மாமா.
இவர் இருக்காரு, அப்பா
ஏய் ஏதோ வேணாமாடி.
ஏய் வேற ஏதாவது வேணுமான்னு
சேர்த்து வச்சிருக்கிற
ம்.
கேளுடி.
ஏய்
ஒட்டுமொத்த சொத்து அத்தனைக்கும் ஒரே வாரிசு.
மாமா முட்டை பொரியல் செஞ்சு தட்டுமா?
இல்லடா கண்ணா, எல்லாம் இருக்குடா, வேற எதுவும் வேணாம், நீ போய் தூங்கு.
சரி மாமா, கண்டினியூ.
அண்ணே சாப்பிடுங்கண்ணே.
ஆ கொடுங்க.
ஜி நீங்களும் சாப்பிடுங்க ஜி.
ஏய் இன்னொரு தடவை கேளுடி.
இவருக்கு ஒரு
ஓ,
மாமா ஏதாவது வேணும்னா கேளுங்க, நாங்கள் செஞ்சு தரோம்.
விஷயத்துல டவுட், ஏதாவது ஒண்ணு எங்களுக்கு பண்ணியே ஆகணுமா?
ஆ
அப்ப நோட் பண்ணிக்க. அவருக்கு ஒரு முட்டை பொரியல், நம்ம விக்டருக்கு 2 முட்டை தோசை, எனக்கு ஒரு ஆனியன் ஊத்தப்பம், அப்புறம் ஆளுக்கு 4 4 இட்லி, 2 2 பரோட்டா எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ ஆ ஆ ஆ.
எனக்கு ஒரு சிக்கன் 65.
ஆ ஆமா, அப்புறம் 3 பேருக்கும் பெப்பர் தூக்கில் 3 சிக்கன் 65. ம்.
சும்மா கேட்டால் இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு தர ஆசையை பாரு. அஸ்கு
ஆ
ஏய்
எனக்கு தூக்கம் வருது.
ஹை,
போகாதடி, வாடி வாடி ப்ளீஸ்.
ஏ போடி.
ஆளுங்களை பாரு, வெறும் வாயிலேயே வடையை சுட்டுக்கிட்டு
மாமா.
போயிரு.
ஐயோ, வினிதாட்ட சொல்லிட்டேனா? ஐயோ, ஆசையா ஓடி வந்தா மிஸ் பண்ணிட்டேனே.
ஏண்டா
அண்ணே
ஏய் இருங்க சார். ஏய், இந்த பழக்கம் எத்தனை நாளாடா?
வேலையில் ஜாயின் பண்ணதுலேருந்து
ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட்?
ஒரு பேக்கெட்.
என்னடா ஒரு பாக்கெட்டுங்கிற? ஏய், இவ்வளோ சிகரெட் குடிச்சா லங்ஸே ஸ்பாயில் ஆகி வீரியமே குறைஞ்சு போயிடுமேடா.
எனக்கு இருக்க ஒர்க் ப்ரெஷரில் இதை பிடிக்கல வச்சுக்க மண்டியை வெடிச்சிடும். இதாண்டா என் ரிலீஃப்.
ஆமா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். ஏன் என்ன கல்யாணம் பண்ணல?
நான் பொண்ணை தேடிட்டு இருக்கேன்டா.
தேடிக்கிட்டு இருக்கியா? நான் வேணா நாசா சயின்டிஸ்ட் கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு தர சொல்லட்டுமா?
டேய் லூசு, காமெடி பண்ணாதடா.
ஏய், உன் அழகுக்கு நேரம் பொண்ணுங்க பொத்து பொத்துன்னு வந்து விழுந்திருக்கணுமேடா.
அதுதான் எனக்கு வேணாம். என் அழகை பார்த்து வரக்கூடாது, என் மனசை பார்த்து வரணும்.
ஆ,
உனக்கே தெரியும்ல, அழகை பார்த்து கல்யாணம் பண்ண எங்கள் அம்மா அப்பாக்கு என்ன நடந்துச்சுன்னு. டேய் என்னடா ஆச்சு?
மனசுதான் முக்கியம்னு ஈஸியாக சொல்லிட்டேன். நான் லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு என் முறை பொண்ணு என்னை பார்த்து ஒன்று கேட்டா, உன் மூஞ்சிலாம் கண்ணாடியில் பாப்பியான்னு.
நீ கவலைப்படாத, நான் இங்கேருந்து போகிறதுக்குள்ள உன்னையும் வினிதாவையும் சேர்த்து வச்சுட்டு தான் போவேன்.
உண்மையாடா?
ம்.
ரொம்ப தேங்க்ஸ்ரா.
அண்ணே, என் மேட்ருண்ணே.
அது
என்னடா பிரச்சனை?
ஓ மேட்ரா, அது சாருக்கு கல்யாணம் ஆக போதில்ல, சில பல டெக்னிக்கல் டவுட்லாம் இருக்குன்னு சொன்னார்.
ஆ.
அதான் நீ தான் இந்த விஷயத்தில் கரை கண்டவனாச்சே, உன்னை வச்சு கிளியர் பண்ணலாமேன்னு சொல்லி கூட்டு வந்திருக்கேன்.
டேய், எனக்கும் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையடா.
ஆ, ஏண்டா காலேஜ் படிக்கும் போதே சொல்லுவே எத்தனையோ பேரை நான் அம்மா ஆக்கியிருக்கேன்னு.
டேய் அறிவு கட்டவனே, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் நான் கூட படுக்கிறது இல்லைடா.
ஆ ஆ
அது ஒரு மெடிக்கல் சர்வீஸ்டா.
ஆ,
நான் ஒன்லி ஸ்பெர்ம் டொனேட் பண்ணிக்கேன்டா. I'm a virgin boy.
Donor பாயா?
ம்
ஒண்ணுமே பண்ணதில்லையா இது வரைக்கும்?
ம்
நானும்டா.
ஆ,
ம் ம் ஆ
ம்.
அப்ப நான் செலவு பண்ணதுல வேஸ்டா?
ஏ மூதேவி, ஏடா பேசுற? எவ்வளோ பெரிய சோகத்தை சொல்றோம். இது வரைக்கும் நாங்க கண்ணியும் கழியாம கல்யாணமும் பண்ணாம இருக்கோம். இது எவ்வளவு பெரிய சோகம் தெரியுமா?
ம்.
இப்ப சொல்றா சியர்ஸ்.
உங்க சோகத்தை சொந்த செலவுல கொண்டாடுங்க.
டேய் டேய், பெருமுள்ளிக்கு பிறந்த கருமுள்ளி, கொஞ்சமாவது ஊத்திட்டு போடா. இதுங்களா?
ஆ. ஓ. ம் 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 ம்.
எத்தனை முறை சொன்னாலும் அடங்கவே மாட்டீங்களா? எங்க அக்கா உங்க வீட்டுல வாக்கப்பட்டு சித்திரவதையை அனுபவிச்சது பத்தாதுன்னு சொல்லி அக்காவோட பொண்ணையும் கட்டிக்கிட்டு போய் கஷ்டப்படுத்தலாம்னு பிளான் பண்ணிட்டீங்களா?
ஆ.
தீஞ்சு போன போண்டா மாதிரி ஒரு பையன், திருப்பதி லட்டு மாதிரி ஒரு பொண்ணு, எங்கேயாவது மேட்ச் ஆகுதா?
ஆ.
பொண்ணு கட்டி வந்திருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? வெளியே போங்க.
ஏய், அவனை ரெண்டு தட்டு தட்டுங்கடா.
ஏய் இருடா, ஒரு சலாம் வரிசையை வச்சு காட்டுறேன். அதுக்கப்புறமா தில் இருந்தா அடுத்த அடியை எடுத்து வைடா.
வாடா வா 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 வா, வந்து பாரு, வாடா வாடா. ஏய் ஏய், ஸ்லீப்பிங்ல இருந்த சிறுத்தைய சீண்டிட்டீங்கடா.
அவன் இருக்கான்னு ஏன்டா சொல்ல? அவன் உள்ள இருக்கான்னு எனக்கு தெரியாதுடா.
இன்னைக்கு உங்க ரத்தத்தை பார்க்காம அடங்க மாட்டேன்டா.
ஒரு தடவை அவன்கிட்ட அடி வாங்கினது பத்தாதடா.
ஏய், என்னடா நான் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அடிச்சுக்கிறீங்க? வாங்கடா வாங்கடா. ஏய் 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 ஏய், எங்கடா ஓடுறீங்க? டேய் நில்லுடா, டேய். ஏய் ஏய், என்ன மீறி ஒரு பையன் இந்த ஏரியால வர முடியாது. வாங்கடா வாங்கடா பார்க்கலாம். இப்ப வாங்கடா. யாருகிட்ட?
என்ன மாமா எல்லாரும் போயிட்டாங்களா?
ஏய், அப்புறம் தெரிச்சு ஓடுறானுங்கல்ல. ஏய், மாமா இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு தூசு துரும்பு அண்டாது.
கிழிச்ச அவங்க உன்னை பார்த்து பயந்தோன்னாங்க நினச்சியா?
பின்ன
பின்னால பார். ம்,
விக்டரை பார்த்தா?
அன்னைக்கு விக்டர் அவங்கள அடிச்ச அடி அப்படி.
ஆமா, இதெல்லாம் எப்ப நடந்தது?
நீ இல்லாதப்ப.
ம்,
அப்படி போகுதா கதை? ம். ஓ, ஸ்கூல்ல யாரையாவது பிக்கப் பண்ணிட்டியா?
இது வரைக்கும் இல்ல.
இனிமேட்டும் பண்ணாத.
ஏன்?
அப்புறம் நான் கிட்ட நொட்டிட்டு உட்காந்துருக்கவா? வா.
ஆள பார்.
கடைசியா இருந்தது இந்த மண்டு, அதுக்கு எவனோ போட்டான் போல துண்டு. சுத்தம்.